உங்களின் ஒருவனான முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய வணக்கம். மனிதகுலத்தின் மேன்மைக்கான நற்பண்புகளை வலியுறுத்திய நபிகள் நாயகத்தின் ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்த நாள் விழாவில் பங்கெடுத்து உங்க எல்லோரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். மதம் என்பதை நிறுவனமாக பார்க்காம மார்க்கம் என்று பார்த்தவர்கள் நீங்க. அந்த மார்க்கம் அன்பு மார்க்கமாக இருக்கணும் என்பதைத்தான் நபிகளார் போதித்தார், வலியுறுத்தினார். பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் முதல் முதலாக சந்திச்சது திருவாரூர்ல நடந்த மிலாது நபி விழாவில தான். அதன் பிறகு அவங்களுக்கு இடையிலே உருவான அன்புதான் இன்றைய தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கான அடித்தளம். இன்னைக்கு இந்த மேடையில தகைசால் தமிழர் பேராசிரியர் ஐயா காதர் மொய்தீன் அவர்கள் அமர்ந்திருக்கிறார். இதே மேடையிலே ஜவஹர்லா பேராசிரியர் ஜவஹர்லா அமர்ந்திருக்கிறார். தமிழ் முன் அன்சாரியும் அமர்ந்திருக்கிறார். நெல்லை முபாரக் அவர்களும் இப்படி பலரும் ஒண்ணு கூடியிருக்கீங்க. இந்த ஒற்றுமை என்னாலும் நீடிக்கணும்னு நான் விரும்புகிறேன். இங்கே பேசிய நண்பர் ஒருவர் குறிப்பிட்டார், வந்து கொண்டிருக்கிறார்கள், வருவார்கள் என்று. வந்து விட்டார்கள். ஒற்றுமைதான் கொள்கைகளில் வெற்றி பெறுவதற்கான முதல் படி.
இன்று செய்தி அறிக்கையில் அடுத்த சிறிய இடைவேளை. இணைந்திருங்கள் news seven Tamil.